பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய குடும்பங்களை அவர் கட்டி எழுப்ப விரும்புகிறார். நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதம் முதல் வசனத்தை பாருங்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. வேத புஸ்தகத்தில் கர்த்தருக்கு அருமையான ஒரு பெயர் உண்டு. அவர் நம்முடைய குடும்பங்களின் தேவனாகிய கர்த்தர். அவர்தான் குடும்பத்தை உண்டாக்கினவர். அந்த குடும்பத்தில் போராட்டங்கள், பிரச்சனைகள், புயல்கள், சாத்தானுடைய தாக்குதல்கள், சமாதான பாதிப்புகள் வந்துவிடும் பொழுது அதை மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்பி அதை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா அந்த குடும்பத்தின் மூலியமாக தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். அந்த குடும்பத்தில் தம்முடைய பிரசன்னத்தை அவர் வெளிப்படுத்தி தம்முடைய சாயலை அங்கே இருக்கிறவர்களுக்குள்ளாக அவர் உருவாக்க விரும்புகிறார். அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு தம்முடைய அன்பை அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆகையினால்தான் சாத்தானும் அந்த குடும்பத்தை அவன் தாக்க திட்டமிடுகிறான். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை கட்டி காக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய குடும்பங்களை அவர் ஆசீர்வதித்து கட்டி எழுப்புகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய குடும்பங்களை எப்படி கட்டி எழுப்புகிறார், எதை செய்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிறார், எந்த குடும்பத்தை தேவன் கட்டி எழுப்புகிறார் என்றால் ஒரு நான்கு காரியத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். அதில் முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிற வீட்டை தேவன் கட்டி எழுப்புகிறார். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக இருக்கிறாங்க. தேவன் அவர்களை அங்கிருந்து விடுதலையாக்கி கொண்டு வரக்கூடிய அன்று இரவு தம்முடைய சங்கார தூதனை அனுப்பி எகிப்து முழுவதும் தலைச்சன்களை சங்கரிக்கிறார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீட்டில் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்திற்கு அடையாளமாக பஸ்கா ஆட்டுக்குட்டிய ரத்தம் பூசப்பட்டிருக்கும் பொழுது அதை பார்த்துவிட்டு சங்கார தூதன் கடந்து போய்விடுவான். அவருடைய வீட்டில் அழிவு வராது, அவருடைய வீடு பாதுகாக்கப்பட்டது. அதே போலதான் இன்றைக்கு உங்களுடைய வீட்டில் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பூசப்பட்டிருக்குன்னு சொன்னாக்கா தேவன் எல்லா தீமைக்கும் பாதுகாத்து அந்த குடும்பத்தை அவர் கட்டி எழுப்புகிறார். உங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரட்சிப்பு இருக்குன்னு சொன்னாக்கா அதுவே கோட்டையாக மதிலாக சூழ்ந்து உங்களை பாதுகாத்து கொள்ளும். அந்த குடும்பத்தை தேவன் கட்டி எழுப்புகிறவராக இருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் அந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீங்களா? அதை பெற்றில்லைன்னு சொன்னாக்கா இன்றைக்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இலவசமாய் அவர் கொடுக்கக்கூடிய பாவ மன்னிப்பை, மீட்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் குடும்பத்தை அவர் கரத்தில் எடுத்து கர்த்தர் கட்டி எழுப்புகிறார். ரெண்டாவதாக, தனிப்பட்ட ஜெபத்தில் தேவனுடைய முகத்தை தேடுகிறவர்கள் இருக்கிற வீட்டை தேவன் கட்டி எழுப்புகிறார். லூக்கா பத்தாவது அதிகாரத்தில் மார்த்தாள், லாசரு இவர்களுடைய சகோதரி மரியாளை குறித்து வாசிக்கிறோம். அவள் எப்படிப்பட்டவள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டாள் என்பதாக. வேதத்தை வாசித்து தேவனை துதித்து ஜெபத்தில் நம்முடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிற அந்த பிள்ளைகள் அந்த வீட்டில் இருப்பார்கள்னு சொன்னாக்கா அந்த குடும்பத்தை ஆண்டவர் கட்டி எழுப்புகிறார். அந்த குடும்பத்தில் அவளுடைய சகோதரன் லாசரு மரித்தே போனான் பாருங்க. ஆனால் அந்த மரணத்தை கூட ஜீவனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றிவிட்டார். தனி ஜெபத்தில் தேடுகிறவர்கள் இருக்கிற வீட்டை தேவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து கட்டி எழுப்பி விடுகிறார். அவர்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக ஆண்டவர் மாற்றி விடுகிறார். அவருடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக தேவன் மாற்றி விடுகிறார். நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் உங்களுடைய வீட்டில் தேவனை தேட அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது உங்கள் மூலியமாக அங்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உங்கள் வீட்டை அவர் கட்டி எழுப்பி விடுகிறார். மூன்றாவதாக, குடும்பமாக கூடி ஆராதிக்கிற அந்த வீட்டை தேவன் கட்டி எழுப்பி விடுகிறார். கணவர், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் எல்லாம் உட்கார்ந்து ஜெபிக்கின்ற அந்த குடும்பத்தை தேவன் ஆசீர்வதித்து பொருளாதாரத்தை கொடுத்து கட்டி எழுப்பி விடுகிறார். ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்தில் ஓபத் ஏதோம் என்கிற மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். தாவீது தேவனுடைய உடன்படிக்கையை பெட்டி கொண்டு வந்து அவனுடைய வீட்டில் ஒரு மூன்று மாத காலம் வைத்திருக்கிறான். அந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய ஆலயத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்க வேண்டிய அந்த பெட்டி அவனுடைய வீட்டில் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய மகிமையான பிரசன்னத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. என்ன செய்திருப்பாங்க அந்த மூன்று மாதம்? கர்த்தருக்கு பயந்து பயபக்தியோடு ஒரு பரிசுத்த அலங்காரத்தோடு குடும்பமாக கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாருமே அந்த உடன்படிக்கை பெட்டியை சூழ்ந்து கர்த்தரை ஆராதித்து இருந்திருப்பார்கள். அதனுடைய விளைவு வேதம் சொல்லுகிறது, தேவன் ஓபேத் ஏதோமியும் அவனுடைய வீட்டாரையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்பதாக. குடும்பமாக வீட்டில் நம்ம ஜெபிக்கும் பொழுது அதனால் எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுக்கிறார். சமாதானம் உண்டாகுகிறது, ஒரு மனம் உண்டாகுகிறது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் உண்டாகுகிறது, வீணான வாக்குவாதங்கள், சண்டைகள் அங்கே நீங்கி போய்விடுகிறது. மாத்திரம் கிடையாது, முக்கியமாக பொருளாதார ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுகிறார். அதைத்தான் ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு தேவன் செய்திருந்தார். இன்றைக்கு உங்களுடைய வீட்டில் அந்த குடும்ப ஜெபத்தை தேவன் கட்டளையிடுகிறார். அதன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரத்தை அவர் கட்டி எழுப்பி விடுகிறார். நான்காவதாக, ஊழியக்காரர்களை கனம் பண்ணக்கூடிய வீட்டை தேவன் கட்டி எழுப்பி விடுகிறார். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரத்தில் சூனேமியாள் என்கிற பெண்ணை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவளும் அவளுடைய கணவனும் மாத்திரம்தான், பிள்ளை பாக்கியம் இல்லை.
ஆனால் அந்த சூனேமியாள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய எலிசாவை அழைத்து உபசரிப்பாள். மாத்திரமல்லாமல் எலிசா அந்த வழியாக செல்லும் பொழுதெல்லாம் அந்த வீட்டில் வந்து தங்கி ஓய்வெடுத்து இளைப்பாறும்படிக்காக அவளுடைய வீட்டில் மேல் மாடியில் அவனுக்காகவே ஒரு அறையை கட்டி ஒரு மேஜையை போட்டு நாற்காலியை வைத்து குத்து விளக்கெல்லாம் வைத்து அந்த மாதிரியாக அந்த ஊழியனை அவள் உபசரிக்கிறாள். அதனுடைய விளைவாக அவளுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகள் மாறி பிள்ளை பாக்கியத்தை தேவன் கட்டளையிடுகிறார். கொஞ்சம் நாள் கழித்து அந்த பிள்ளை வியாதியினால் மரித்த பொழுது கூட எலிசா தீர்க்கதரிசி மறுபடியும் அந்த பிள்ளையை உயிர்ப்பித்து அவளுக்கு கொடுக்கிறார். அற்புதங்களை காண்கிற குடும்பமாக அந்த குடும்பத்தை தேவன் மாற்றிவிட்டார். தேவனுடைய ஊழியக்காரரை நீங்கள் உபசரிக்கும் பொழுது உங்களுடைய குடும்பம் அற்புதத்தின் மேலே அற்புதங்களை காணும்படிக்காக தேவன் செய்து விடுவார். இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ எங்களுடைய வீட்டை எங்களுடைய குடும்பத்தை கட்டி எழுப்புகிற தேவனாக உம்மை நீர் வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான பாவ மன்னிப்பு ரட்சிப்பை எங்களுடைய குடும்பத்தில் நீர் கொடுத்து அப்படியாக நீர் கட்டி எழுப்புகிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தனிப்பட்ட ஜெபத்தில் உம்முடைய முகத்தை தேடி உம்முடைய வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகள் இருக்கிற வீட்டை கட்டி எழுப்புகிற கர்த்தாவே, அப்படியான பிள்ளைகளை இந்த நாளில் நீர் எழுப்புவீராக. மாத்திரமல்லாமல் குடும்பமாக ஜெபிக்கிற ஒரு குடும்ப ஜெபத்தை இந்த நாளிலிருந்து நீர் கட்டளையிடுவீராக. தடைபட்டிருக்கக்கூடிய குடும்ப ஜெபங்கள் மீண்டுமாக குடும்பங்களில் ஆரம்பிக்கப்படுவதாக. ஊழியக்காரரை கனம் பண்ணக்கூடிய குடும்பமாக ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதித்து அற்புதங்களை நீர் காண செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.